மழை காலத்துல ரொம்ப கஷ்டப்படுறவங்கள மட்டுமே மனசில் வச்சு, ஏன்னா எங்கள் வீட்லேயும் அப்படி கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, மேக் பண்ண வீடியோ தான் இது. மழை பெய்யுது, வெதர் ரிப்போர்ட் பார்த்து டக்குன்னு ஸ்கூல் கூட லீவ் விட்டுடுறாங்க. ஆனால் அந்த ஆஃபீஸ் போகிறவங்க படுற பாடு இருக்குது பாருங்கள். அது பஸ்லையாக இருக்கட்டும், ட்ரெயின்லையாக இருக்கட்டும், வண்டியிலையாக இருக்கட்டும், ஏன் ஈவன் கார்லேயே கூட இருக்கட்டுமே, பெருசாக ஃபேஸ் பண்ணுற ஒரு இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா ஷூ போடுறவங்க. அவங்களுக்கு ஒன்று நம்ம சாக்ஸு ஷூ எல்லாம் தனியாக கேரி பண்ணி எடுத்துகிட்டு போய் ஆஃபீஸில் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு போய் ஷூவை போடணுமானா கண்டிப்பாக போகிற சுச்சுவேஷன் தான் வரும். அதுக்காக மெயினாக என் ஹஸ்பண்ட்க்கு வர இந்த இஷ்யூ நிறைய பேருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சிலிக்கானில் ஒரு அந்த ஷூ ப்ரொடெக்டர் மாதிரி வாங்கியிருந்தேன். இதை ஒரு வாரமாக யூஸ் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ ஒரு சொட்டு தண்ணி கூட சாக்ஸில் இறங்கவே இல்லை. எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, எனக்கு ஒரு பெரிய வேலை வந்து மிச்சமான மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதையே நம்ம வீடியோவாக மேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இது சிலிக்கானாக இருக்கே, தரையில் நடக்க முடியுமா, ஓடி போய் பஸ் ஏற முடியுமா அப்படின்னா தாராளமாக ஏறலாம். அதோட பாட்டமில் ஒரு மாதிரி சொர சொரப்பான ஒரு லேயர் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதனால வந்து ஆன்டி ஸ்கிட்டாக உங்களுக்கு இருக்கும். ஸோ நான் வந்து அஃபிலியேட் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கை வந்து டேக் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சில சிமிலர்.